எல்லோருக்கும் வணக்கம். Nethra T V மூலியமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு அவர் அதிபதியாக, அந்த ராசி லக்னத்தின் அதிபதியாக எந்த கிரகம் வருது, யார் வரா, அவர் வாழ்நாள் முழுவதும் இவர்களை எப்படியெல்லாம் வழி நடத்தி கொண்டு வராரு அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக ஒரு ராசி லக்னத்தின் அதிபதி தான் அந்த ஜாதகரை வாழ்நாள் முழுவதும் வழி நடத்தக்கூடியவராக மாறுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஒரு விஷயத்தை தேடி போகிறதா இருக்கட்டும், இவருக்கு ஒரு விஷயம் தேடி வரதா இருக்கட்டும், இதெல்லாம் அந்த அதிபதி தான் செய்யக்கூடியவரா இருக்கிறார். அப்படி பார்க்குறப்போ மகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்களும், பூர நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவர்களும், உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த சிம்ம ராசியில பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரத்துல இந்த பாதத்துல பிறந்தவர்களா இருக்கார்கள். பொதுவாகவே இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் எல்லா வீடிற்கும் பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னத்திற்கும் சில சிறப்பம்சங்கள், இயற்கை குணங்கள் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்துல நாம் செய்ய தவறிய சில விஷயங்களை செய்வதற்காக எடுத்த பிறவி வந்து இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் இவர்கள் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது காலபுருஷனுடைய ஐந்தாவது வீட்டுல இந்த சிம்மம் அப்படின்னு விழுகிறதுனால ஐந்தாம் இடமே என்னன்னு கேட்டீங்கன்னா பூர்வ ஜென்ம ப விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது, பூர்வீக அதாவது நம்மளுடைய முன்ஜென்மம் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்துல ஒரு ராசி லக்னமும் பிறப்பதுனால முன்ஜென்மம் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த தொடர்புகளுக்காக இந்த பிறவி எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், முன்ஜென்மத்துல சி சிவன் சார்ந்த வழிபாடுகள் செய்யக்கூடியவர்கள், சிவனுக்காக தொண்டு புரிந்தவர்கள், தொண்டர்களுக்காக சில விஷயங்களை செய்தவர்கள், உழவாரப்பணி செய்தவர்கள், அடியார்களாக இருந்தவர்கள், இவர்களுக்கே சிம்ம ராசி சிம்ம லக்னம், குறிப்பா சிம்ம லக்னம் கிடைக்கும் அப்படிங்கிறது சில ஜோதிட விதிகளா சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களே இயற்கை துணிச்சல் கொண்டவர்களாக இருப்பார்கள். வரட்டும் பார்த்துக்கலாம்டா இப்படிங்கிற அந்த துணிச்சல் இவர்களுக்குள்ள இயல்பா இருந்துகிட்டே இருக்கும்னு வச்சுக்கலாம். அந்த துணிச்சல் வரட்டும், எவனா இருந்தாலும் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நபர்கள் பயப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. பயப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ எனக்கு பயமா இருப்பா எப்படின்றுவாங்க. ஆனா இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு எதா இருந்தாலும் வரட்டும் பார்த்துக்கலாங்கிற அந்த துணிச்சல், இயற்கை துணிச்சலை கொண்ட நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அனுபவ அறிவு, அனுபவ பாடம் வாழ்க்கையில நிறைய அவர்களுக்கு கிடைச்சிருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில நிறைய விஷயங்களை அனுபவப்பட்டு இதை நம்ம செஞ்சா எதிர்காலத்துக்கு பிரச்சனையா மாறுங்கிற அந்த அனுபவ பாடம் ஒரு சிலருக்கே இருக்கும். நிறைய பேருக்கு தீ தீ சொ தீய தொட்டா சுடுண்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவர்கள் தொட்டு பார்த்து அதை சுடும் அப்படிங்கிற தன்மையை உள்வாங்கி இருப்பார்கள். நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, இதெல்லாம் தொடாதப்பா தொட்டா சுடும் அப்படிங்கிறதெல்லாம் உதாரணத்துக்காக சொல்றேன். இந்த மாதிரி நிறைய அனுபவ பாடங்களை வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் பட்டு அதன் மூலியமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாக அந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இறைவனை வழிபடும் போது சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலு மந்திரமாவது இறைவனை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கண்டினியூஸா அந்த வழிபாடு இறை வழிபாடின் போது மந்திரம் சொல்லக்கூடிய அளவுக்கு மந்திர தகுதி பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு நாலு மந்திரமாவது இறைவனை பற்றி தெரியக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இயற்கையா அந்த இயற்கை கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அனுபவ அறிவு, மந்திரங்களை தெரிந்து வைக்கிறது. ஏன்னா இந்த ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடியதை பார்த்தீங்கன்னா இறைத்தன்மை, இறை பக்தி, இறை சார்ந்த விஷயங்கள், மந்திரங்கள் ஓதுவது, இதையெல்லாம் பற்றி சொல்றதுனால அந்த இடத்தில் இயற் அந்த இடத்துல அந்த சூரிய பகவான் ஆட்சி அடையக்கூடியதுனால, இவர் அதிபதி ஆட்சி அடையக்கூடியதுனால இதெல்லாம் அவர்களுக்கு இய இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் அவருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையா அவர்களுக்குள்ள வந்துடும். அவங்க எந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் இயற்கையா வரக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு வரும்னு வச்சுங்களேன். அதிகப்படியான கோப குணம் கொண்டவர்கள் வச்சுங்க. இவர்களுக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று சொன்னோம்னா உடனடியாக அந்த மூக்கு மேல கோபம் வந்துடும் அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இவர்களுக்கு பிடிக்காத இடத்துல பிடிக்காத மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த இடத்துல கோபம் வந்துடும். ஆனா அந்த கோபம் கண்டிப்பா நியாயமானதாக இருக்கும்னு வச்சுக்கலேன். நிறைய பேர்த்துக்கு என்னடா எப்ப பாரு கோவப்பட்டே இருக்கான் இப்படின்னு சொன்னாலும் கூட இவர்களுக்கு அந்த இடத்துல வரக்கூடிய கோபம் கண்டிப்பா நியாயமானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஜோதிட விதிகள் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கோ அல்லது இவரது தந்தையாருக்கோ சில அரசியல் சார்ந்த தொடர்புகள், அரசு அதிகாரிகளோட தொடர்புகள், அரசியல்வாதிகளோட தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ராசிய அதிபதி சூரிய பகவான் சொல்லக்கூடிய கிரகம், இவருக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் முன்னாடி சொன்னான்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, இவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் வச்சுக்கோங்க. இந்த இவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் இவருடைய ராசி லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில நீச்சம் அடைகிறார். அந்த துலா ராசி காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாவது ராசி. பொதுவாகவே இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் பலவிதமான தோல்விகளை சந்தித்த பின் தான் அந்த முயற்சி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு வரும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்துக்கும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இவர்கள் அந்த விஷயத்திற்காக பல முயற்சி செய்யணும். முயற்சி முயற்சி முயற்சி. இப்போ ஒரு பத்து ஒரு நாலு முயற்சியில ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா இவர்கள் ஒரு ஏழு முயற்சி செஞ்ச பிறகுதான் அந்த விஷயம் கிடைக்கும். ஒரு எட்டு முயற்சி செஞ்ச பிறகுதான் அந்த விஷயம் கிடைக்கும். இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களையும் வச்சுங்களேன். நான் துணிச்சலான நபர்கள்னு ஏற்கனவே ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த துணிச்சல் பல நேரங்கள்ல பல இடங்கள்ல பயன்படக்கூடிய பயன்பட முடியாத நிலை இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. நமக்கு எதுக்குடா வம்பு, போனா போயிட்டு போறான், என்னமோ பண்ணிட்டு போறான் அப்படிங்கிற அந்த தன்மை பல நேரங்கள்ல அந்த ஆழ்மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு மனபயம் இவருக்குள்ள அந்த செயலை செய்ய விடாமல் தடை செய்வதற்கு காரணமாக இருக்கும் இந்த சிம்மத்தில் பிறந்தவருக்கு பல நேரங்கள்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே அது காலபுருஷனுடைய ஏழாவது இடமாக வரக்கூடியதுனால ஊருக்கே நான் ராஜா, நான் சொன்னா எவன் வேணா எந்த விஷயம் வேணா கேட்பானுங்க, நான் போய் எந்த சின்னனா எல்லாரும் எந்திரிச்சு நிப்பானுங்க இப்படின்னு இருந்தாலும் கூட வீட்டுக்குள்ள பல நேரங்கள்ல அவர் மனைவி சொல்லக்கூடிய விஷயங்களை இவர் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது கணவன் ஒரு அம்மா வரும், அந்த அம்மா வந்துச்சுன்னா அந்த அம்மா பேசுச்சுன்னா அந்த கூட்டமே கட்டுப்பட்டு நிற்கும்டா இப்படிங்கக்கூடிய அந்த ஒரு பெண்மணியா இருந்தாலும் கூட வீட்டுக்குள்ள அவர் கணவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கட்டுப்பட்டு தான் இருக்கணும் இப்படிங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துங்க. இந்த கலத்திரஸ்தானம் மட்டும்.
ஆஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஊருக்கே ராஜாவா இருந்தாலும் வீட்டுக்கு பிள்ளைதாண்டான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மனைவி சொல்லக்கூடிய விஷயங்களை கணவனும், கணவன் சொல்லக்கூடிய விஷயங்களை மனைவியும் வீட்டுக்குள்ள கேட்டு நடக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நண்பர்களால் பல நேரங்கள்ல அந்த ஒரு சில, அதாவது வாழ்க்கை இது எப்படி சொல்லணும்னா, எல்லா நண்பர்களும் நிறைய நண்பர்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் கூட எல்லா நண்பர்களும் முக்கியத்துவம் வாய்ந்த நபர்களாக இவர்களுக்கு இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் மிகப்பெரிய உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் பல நேரங்கள்ல பல நபர்களிடம் பார்த்தீங்கன்னா சில விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பல நண்பர்கள் ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இவர் ராசிய அதிபதி. இன்னொரு விஷயம் பாருங்க, வாழ்க்கையில எல்லாருக்கும் வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்துல சரியான முறை ஞாபகத்தோடு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், பொண்டாட்டி, பிள்ளைங்க, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சின எல்லாத்துக்கும் என்னென்ன செய்யணுமோ அவங்க சரியான நேரத்துல டேய் அவங்க அவனுக்கு அன்னைக்கு சொல்லியிருந்தேன், அவங்க போய் செஞ்சுட்டு வரணும், இப்படியெல்லாம் செய்யக்கூடிய அந்த ஞாபகத்தோடு மற்றவர்கள் செய்தாலும் கூட தனக்கென்று வரும்பொழுது அந்த செயலை செய்ய முடியாத ஒரு ஞாபக மறதி. எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சிடறேன், ஆனா எனக்குன்னு ஒரு விஷயம் செய்ய போகும்போது அந்த விஷயத்துல ஞாபக மறதி ஆயிரு பாத்தியா, இப்படிங்கக்கூடிய சூழல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள். இவருடைய ராசிய அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், லக்னத்தின் அதிபதி கூட சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஒன்னாவது வீடு மேசத்துல உச்சமடைகிறாரு. அது வந்து இவருக்கு ஒன்பதாவது வீடா வருது. பொதுவா இவருடைய தந்தையார் இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய ஆதரவு வாழ்க்கையில அவருக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் வச்சுக்கோங்க. இவர் தந்தையார் இருக்கிற வரைக்கும் அவருக்குள்ள ஏதாவது ஒரு மனஸ்தாபம், கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட தந்தையாருடைய ஆதரவு வாழ்நாள்ல என்னைக்குமே இவர் இவருக்கு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொதுவா இவருடைய தந்தையாரை பற்றி அந்த ஊருக்குள்ள போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னார்ப்பா அவங்க அப்பா இன்னார்ப்பா அப்படின்னு சொன்னா அவரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் தந்தையார் அந்த இருக்கக்கூடிய பகுதியில அவருடைய ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி வலுவானவரா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களிலோ அல்லது அவர் செயல் சார்ந்த விஷயங்களிலோ அந்த ஏரியாக்குள்ள அவர் இருக்கக்கூடிய பகுதியில நல்ல பேர் பெற்றால் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். அது காலச்சக்கரத்தினுடைய ஒன்னாவது வீடா வர்றதுனால இறை சார்ந்த வழிபாடு, இறை ஞானம், சித்தர் வழிபாடு, கோயில் வழிபாடு, இதுல எல்லாம் வந்து இவர்களுக்கு இயற்கையாவே அந்த ஞானம் உருவாயிரும். யார் சொல்லி ஒரு கடவுளை இப்படித்தான் கும்பிடணுங்கிற அப்படிங்கிற தன்மையை வந்து அவங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயற்கையாகவே அந்த கடவுளை கும்பிடக்கூடிய தன்மை, அந்த ஞானத்தை உருவாக்க, இறை சார்ந்த விஷயங்களை ஞானத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இவர்களுக்கு தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நிறைய விஷயங்களை ஒரு தேடல், ஒரு பொருளாதார உயர்வு இதெல்லாம் அடையணும்னு ஓடிட்டே இருந்தாலும் கூட பிற்பகுதி காலம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு மன நிம்மதி, ஒரு மன நிறைவை ஏற்படுத்திக்கணுங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இயற்கையா உருவாயிரும். ஏன்னா அந்த ஒன்னாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி, மன நிறைவு, மன திருப்தி, இதையெல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக பிற்கால அந்த இடத்துல சூரிய பகவான் உச்சமாகிறதுனால அதையெல்லாம் ஒரு பிற்பகுதி காலத்துல உருவாக்கணும். போதும், என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, இனிமேலாவது ரிலாக்ஸா இருக்கணும்டா வாழ்க்கையில இப்படிங்கக்கூடிய எண்ணமெல்லாம் அந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகுதி காலங்கள்ல வந்துடும். பொதுவா எல்லா விஷயங்களுக்காகவும் எல்லா நபர்களுக்காகவும் பல இடங்கள்ல தன்னை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய நபர்களாகவும் சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. பல நேரங்கள்ல கோப குணம் அது இது எல்லாம் கடாமுடான்னு இருந்தா கூட நிறைய இடங்கள்ல நிறைய நீங்க நிறைய பேர் பாருங்களேன், அந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் ஒரு இடத்துல ஒரு விஷயத்திற்காக தன்னை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. உங்க உங்க குடும்பத்துல அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா கோபம் வரும், விடா அப்படி பிடிவாத குணம் எல்லாமே அவருக்கு இருந்தாலும் கூட ஒரு விஷயத்திற்காக அந்த குடும்பத்துல ஒரு சம்பவம் நடக்கும்போது, ஒரு காரியம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பரவாயில்ல விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுடைய இயற்கை குணாதிசயங்கள், இயற்கை தன்மைகள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தன்னை வந்து எப்பவுமே ரிச்சா வச்சுக்கணுங்கிற எண்ணம் வாழ்க்கையில இவர்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நான் போனேன்னா நாலு பேர் எந்திரிச்சு நிக்கணும்டா, நாலு பேர் எந்திரிச்சு நின்னு வணக்கம் சொல்லணும், இந்த மாதிரியான எண்ணங்களும் தன்மைகளும் இவர்களுக்குள்ள வாழ்நாள்ல இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்நிலையை அடையணுங்கிற எண்ணமும் வாழ்க்கையில இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாக வரக்கூடிய விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கவர்ந்திடும் சக்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த தன்மையில எப்பவுமே இருந்துக்கிடணும், நீட்டா இருக்கணும், ஒரு பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணுங்கிற. சூரியன் எப்படி கரெக்டா அந்த ஆறு மணின்னு ஆறு மணிக்கு உதயமாகி சாயந்தரம் அஞ்சு மணின்னு அஞ்சு மணிக்கு மறையுது அப்படிங்கிற மாதிரி அந்த பங்க்சுவாலிட்டி எப்பவுமே வாழ்க்கையில கீப் அப் பண்ணணுங்கிற எண்ணமும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் அந்த ராசி லக்னத்தின் அதிபதி ஆகிய சூரிய பகவான் வாழ்நாள்ல இவங்களை வழி நடத்திக்கிட்டே இருப்பாரு. இது வந்து ஒருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில அந்த சூரிய பகவான் எந்த பாவத்துல நிற்கிறாரு, யாருடன் தொடர்பு கொண்டு நிற்கிறாரு, எந்த நட்சத்திரத்தின் மீது நிற்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன் முழுமையா கிடைக்குமா அல்லது நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒருவருடைய சுயஜாதகத்தின் அடிப்படையில அந்த அதிபதி நின்ற பலனை பொறுத்து அமையும்னு வச்சுக்கோங்களேன். ஒருவருடைய சுயஜாதகம் கிடைக்கும் பட்சத்துல இன்னும் அவருடைய பலன்களை துல்லியமா நம்மளால சொல்ல முடியும். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.